ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு கிழவன் தான் தேடிய ஒரு சிறு பொருளை தானும் உண்ணாம மற்றவங்களுக்கும் கொடுக்காம பொன் கட்டியாக பொறி விலங்காய் அளவு உருண்டையா உருட்டி அடுக்கு பானை இருக்கும் இடத்துல அடியில புதைச்சு வச்சிருந்தான். அவன் மக்கள்கிட்ட கூட இதை சொல்லி வைக்கல. சொன்னா சொத்து பறி போயிடும்னு அவனோட கருத்து. திடீர்னு ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டான். படுத்தாச்சு. தொண்டையும் அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவனால பேச முடியல. கடைசி காலத்துல அதை தன்னோட பிள்ளைகளுக்கு கொடுக்க எண்ணி அனைவரையும் கூப்பிட்டு அடுக்கு பானை இருக்கும் இடத்தை காட்டி தன் மூணு விரல்களையும் அடுப்பு கட்டி போல சேர்த்து காட்டி அங்கே இருக்குது, போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சாடை காட்டினார். அவன் மக்கள் கூடி அவனுக்கு சாக போகிற நேரத்துல பொரிவிளங்காய் மேல ஆசை வந்திருக்கு அப்படின்னு நினைச்சு அடுக்கு பானையில இருக்கிற பொரிவிளங்காய் அப்படிங்கிற பலகாரத்தை எடுத்து வந்து தட்டி நசுக்கி கிழவன் வாயில திணிச்சாங்க. ஏற்கனவே அடைச்சுக்கிட்டு இருந்த தொண்டை இப்போ சோர்ந்து சேர்ந்து அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ உயிரும் பிரிந்து போயிருச்சு. பாவம், அவனை பொறுத்தவரையில பொண்ணும் பொரிவிளங்காயும் போயிருச்சு. பாடுபட்டு தேடி தேடி பணத்தை புதைச்சு வைக்கும் கேடுகெட்ட மானிடருக்கு கேளுங்க, கூடு விட்டு ஆவிதான் போன பின்பு யாரை அனுபவிப்பாங்கன்னு அந்த பணம் அப்படின்னு ஔவையார் வாக்கு எவ்வளோ உண்மையாயிடுச்சு. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.